ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி Rashtrabhasha Chennai sabha February 2024க்கான important questions எல்லாம் எது எது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாக் 1 பத்யல செகண்ட் லெசன் சாஹ், ஃபிஃப்த்து மா, செவன்த்து பிக்ஷுக். தோஹேல வந்து கபீர் கே தோஹேல ஃபஸ்ட் ஒன், அப்புறம் ரஹீம் கே தோஹேல தேர்டு ஒன். இதுலேயே வந்து கஜல் கே குச் சேர் அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அது எது எது அப்படின்னா நிம்னலிக்கி தோஹங்கா பாவார்த் லிக்கேன்னு வரும். அதில் வந்து கபீர் கே தோஹேல ஃபோர்த்து மாலா ஃபெரத் ஜுக் பயா. அப்புறம் ரஹீம் கே தோஹேல வந்து ஃபோர்த் ஒன் ரஹீமன்னே நர் மர் கயே. அப்புறம் விருந்து கே தோஹே அதில் வந்து ஃபஸ்ட் ஒன், அப்புறம் செகண்ட் ஒன், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் கத்யல அதில் வந்து செகண்ட் லெசன் ருப்பையா, கர்மவீர் காமராஜ், கோவிட்-19. அப்புறம் ஏகாங்கியில் வந்து பஹுகி விதா பரிவர்த்தன். நெக்ஸ்ட்டு கஹானி மிட்டாயி வாலா தேஷ்பக்த். நெக்ஸ்ட்டு ஜீவனியில் பண்டித் மதன் மோகன் மாளவியா, பண்டித் தீனதயாள் உபாத்யாய. அடுத்து நிபந்த் புஸ்தகாலய, வித்யார்த்தி ஜீவன், கணதந்திர திவஸ். இது எல்லாமே வந்து சாராஞ்ச் பிக் கொஷின்ஸ் அந்த மாதிரி இருக்குல்ல, ஸோ அதுக்கு தான் வந்து நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா? ஒன் மார்க்கெல்லாம் வந்து நான் சொல்லலை, ஒன் மார்க் எல்லாம் வந்து எல்லாமே படிச்சுக்கோங்க. எல்லாமே சின்ன சின்ன சிம்பிளான விஷயங்கள் தான் இல்லையா? ஸோ அது எல்லாமே படிச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு வந்து இன்னும் 2 வீக்ஸ் இருக்கு இல்லையா? இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Next கஹாவத்தே R லோகோக்தியா, அதில் வந்து first one, second one, third, sixth, seventh இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். புக்கில் வந்து பேஜ் நம்பர் 225 and 226. ஓகேவா? ஓகே, எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.